வந்து ஒரு சிறுகதை பற்றி தான் வந்து கதை போமால வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறரை பார்த்து ஆசைப்படக்கூடாது. ஆனால் வந்து ஆசை வந்து படலாம், அவங்கள மாதிரி ஆகலான்னு சொல்லி ஆசைப்படலாம், ஆனால் பொறாமை வந்து படக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு நம்ம GARDEN Tricksல நம்ம பார்க்க போகக்கூடிய லைவ். ஓகேங்களா? அது வந்து ஒரு ஸ்டோரியோட உங்களுக்கு வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செகண்ட் வெயிட், ஒரே ஓகே. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காளான் வியாபாரி வந்து இருக்காரு. அந்த காளான் வியாபாரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே வந்து ஒரு அளவுக்கு போதுமானங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காளான் வந்து வியாபாரம் வந்து செஞ்சுட்டு வராரு. அவரது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து குடிசை தொழில். அப்படி காளான் வந்து வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் கூடவே வந்து பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு 2 தெரு தள்ளி வந்து அவருக்கு போட்டின்னு சொல்ல முடியாது, அவங்க இன்னொருத்தவங்களுக்கு வந்து வியாபாரம் பண்ணணும்னு சொல்லி அவங்க கொஞ்சம் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து இந்த காளான் வியாபாரத்தை வந்து தொடங்குறாங்க. அப்படி தொடங்குறவரோட காளான் வியாபாரம் பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு லோகோ, அவருக்குன்னு ஒரு பிராண்ட் நேம் அந்த மாதிரி எல்லாம் வச்சு கொஞ்சம் இவரை விட பெருசாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உடனே இவர் குடிசை தொழில் செஞ்சுட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணுறாரு, சரி ஓகே அவங்களும் செய்யட்டும் இவங்களும் செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விடாம இவர் என்ன பண்றாரு, அவருக்கு ஈக்குவலா கொஞ்சம் பெருசா வந்து வியாபாரம் வந்து தொடங்கணும்னு வந்து நினைக்கிறாரு. அப்படி தொடங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் வந்து எப்படி எதை பண்ணணுங்கிறது வந்து தெரியல. ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் சின்னதா வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படி சின்னதா பண்ணிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்றாரு, பக்கத்துல அவருக்கு ஆப்போசிட்ல வியாபாரம் பண்ற அவரை பார்த்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா வந்து முதலீடெல்லாம் பண்ணி அந்த காளான் வியாபாரத்தை வந்து அவர் வந்து தொடங்கிடுறாரு. அப்படி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கொஞ்சம் வந்து நிறைய லாஸ் வந்து ஆகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து எதை எப்படி போடணும்னு தெரியல. அவர் பேசிக்கா ஆரம்பிச்சு ஒரு அளவுக்கு வந்து நல்லாவே போயிட்டு இருக்கு. லாபம் இல்லைனாலும் கூட நஷ்டம் இல்லாம போயிட்டு இருக்கு. இவரை பார்த்து ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா அவருக்கு எப்படி பண்ணணும்னு தெரியாம நெக்ஸ்ட் பொருளுடைய தரத்திலேயே வந்து அவர் பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியா போட்டா எச்சு விலைக்கு விற்கலாம் அந்த மாதிரி எல்லாம் வந்து அவர் வந்து யோசிக்க தொடங்குறாரு. அப்படி யோசிக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவரோட வியாபாரம் வந்து மொத்தமாவே வந்து முடிஞ்சு போயிருது. தரமில்லாத பொருட்களை கொடுக்கும்போது வாடிக்கையாளர்கள் வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, எதிரில் அவருக்கு தொடங்கின தொழில் பண்ணார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட வந்து வாடிக்கையாளர்கிட்ட போய் வந்து காளான் வந்து வாங்க வந்து ஆரம்பிச்சிடுறாங்க.
இவரோட தொழில் என்ன ஆயிடுச்சுன்னா, நாளுக்கு நாள் இவர் வந்து பொருளினுடைய தரத்தை குறைக்க குறைக்க இவர்கிட்ட வந்து வாங்கக்கூடிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் வந்து குறைஞ்சிட்டே வருது. ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா இவர்னால தொழிலே பண்ண முடியல, கடன் ஆயிருது. இவர் அந்த தொழிலை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே வந்து போட்டி வந்து இருக்கலாம். ஆனா வந்து பொறாமை வந்து இருக்கக்கூடாது. அதனால என்னன்னா, நீங்க ஒரு தொழில் தொடங்குறீங்களா, பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு எதிரில் யாராவது ஒருத்தர் வந்து தொழில் தொடங்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து போட்டியா நினைக்காம உங்களுடைய நண்பரா பார்த்து பழகணும் அப்படின்னா நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஒரு நட்பு ஏற்படும், ஈக்குவலா வந்து போயிட்டு இருக்கலாம். அதுக்கு பதிலா நான் இருக்கிற இடத்துல அவங்க வந்து தொழில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சோம்னா அப்படி நினைக்கிற நமக்கு தான் வந்து நஷ்டம் ஆயிரும். ஸோ கண்டிப்பா நீங்களும் இதை வந்து உங்க வாழ்க்கையில வந்து எடுத்து பாருங்க. ஏன்னா வந்து இப்ப எல்லா இடத்துலயுமே வந்து போட்டி நிறைஞ்ச உலகம் மட்டும்தான் இருக்கு. நம்ம வந்து ஓடிட்டே இருந்தாதான் நம்மளுக்கு தேவையானதை வந்து நம்மளால வந்து அடைய முடியும். அப்படி அடையும் போது மற்றவங்க மனசை வந்து புண்படுத்தாம நம்மளால என்ன முடியுதோ அதை வந்து நம்ம வந்து நோக்கி போயிட்டே இருக்கலாம். இன்னைக்கு சிறுசா இருக்கக்கூடிய அந்த தொழில் வந்து நம்மளுடைய கடின முயற்சி உழைப்பாலையும் வந்து கண்டிப்பா வந்து பெருசா வந்து வளரும். அதுக்கு வந்து கண்டிப்பா வந்து பொறுமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். எப்பவுமே வந்து நிதானமா வந்து நம்மளுடைய வேலைகளை வந்து நிதானமா நம்ம யார் எது சொன்னாலும் செஞ்சுட்டே இருந்தோம்னா கண்டிப்பா வந்து வெற்றி அப்படிங்கிற கனியை வந்து ஒரு நாள் நம்ம வந்து அடைஞ்சிடலாம். எல்லாருமே எடுத்ததையும் வந்து ஃபாஸ்டா வந்து வளர்ந்து போயிட முடியாது. அது சினிமாக்கள்லாம் வேணா வந்து கரெக்டா இருக்கும். ஆனா நிஜ வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக போட்டி பொறாமை அந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு நீங்க எல்லாருமே இருக்கிற வரைக்கும் ஹாப்பியா நம்மளோட லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கலாம். இதுதான் இன்னைக்கு சிறுகதை மூலயமா உங்களுக்கு வந்து சொல்ல வந்தது. நெக்ஸ்ட் எந்த மாதிரியான தலைப்புகள்ல கூட வரலாம் அப்படிங்கிறதையும் மறக்காம சொல்லுங்க. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்கு, ஃபர்ஸ்ட் டைமா நம்மளுடைய GARDEN Tricks channel வரீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்மளுடைய சேனலை வந்து ஷேர் பண்ணுங்க. இது வந்து நெக்ஸ்ட் வந்து உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். லைக் போட்ட நண்பருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து லைவ்ல வந்து சொல்லியிருந்தோம். இப்போ வந்து எஸ்எஸ்சியில் வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்கள் வந்து எடுத்துட்டு இருக்காங்க ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில். ஸோ உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறையா போஸ்டிங் வந்து கிடைக்கும். நம்ம ரிட்டன் டெஸ்ட் வந்து எழுதி நம்ம வந்து ஜாபுக்கு போகிற மாதிரி இருக்கும். யாருக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் வந்து ஒரு எய்மாக இருக்கோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி டிஎன்பிசியும் வந்து நான் டெக்னிக்கல் இன்டர்வியூ போஸ்ட்டுமே வந்து வருது. அதுக்கு எல்லாமே அப்ளை பண்ணுற டேட்டுமே வந்து எல்லாருமே பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக அதுவுமே வந்து வேணும்னா வந்து கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். உங்களுக்கு அது ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்தாலுமே கேளுங்க, கண்டிப்பாக நான் அதை வந்து ஷேர் பண்ணுறேன்.
நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் நம்மளுடைய லைவ் சேட்டில் வந்து கமெண்ட்ஸை வந்து போஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது கமெண்ட்ஸ்க்குமே வந்து நான் ரிப்ளை கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இதுதான் நம்ம கதை போமா சீரீஸில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கதை. போட்டி இருக்கலாம், பொறாமை வந்து தவிர்த்து நம்மளுடைய வாழ்க்கை பாதையை நோக்கி போயிட்டே இருப்போம். அதுதான் வந்து விஷயமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் போடுங்க. நான் ரிப்ளை பண்ணுறேன், நான் வெயிட் பண்ணுறேன். Sathyapriya hi, create with Kamal hi, ரெண்டு பேருக்குமே ஹாய். எல்லாரும் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் நம்ம போட்டுமே. நீங்கள் ரெண்டு பேரும் லைவ்ல ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Sathyapriya நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து கொஞ்சம் வந்து டவர் கம்மியாக இருக்கிறங்காட்டி நான் வீடியோ வந்து ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை கொடுக்க ஆரம்பிக்கிறேன். அப்பா வேலைக்கு கிளம்பியாச்சு. அதே போடாமல் வேறு கண்டென்ட் போடுங்க, விளாக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ரோ, நான் கண்டிப்பாக வந்து போடுறேன். விளாகுமே வந்து அம்மாவோடது வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து அதையுமே வந்து பாருங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து எடுக்க ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக creative with Kamal, thank you so much bro. ஏன்னா நீங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தம்ப்நெயில் எல்லாமே வந்து க்ரியேட் பண்ணி வீடியோஸ் வந்து போட சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனுடைய முயற்சியாக தான் வந்து நான் மட்டும் போட்டிருந்தேன். இப்போ அப்பா அம்மா ரெண்டு பேருமே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இன்னி வர வீடியோஸில் வந்து கண்டிப்பாக வந்து நிறைய இன்னும் க்ரியேட்டிவாக வந்து நம்ம டைம் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக எடுத்து வந்து வெளிலலாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடுறோம். உங்களுடைய கமெண்ட்ஸ்க்கு சப்போர்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து இப்போது ஷார்ட்ஸ் வியூஸ் தான் வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. ஒன் ஷார்ட்ஸ் மூலிமா தான் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட்ஸ் வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ அதனால தான் வந்து ஷார்ட்ஸுமே வந்து போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இனி வர்ற விளாக்ல வந்து நிறைய விளாக்ஸும் வந்து இன்க்ளூட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. கண்டிப்பாக இன்னும் நிறைய விளாக்ஸ் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணுறேன். வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கேளுங்க.
நான் மதியமே நாங்க சாப்பிட்டாச்சு. நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? கண்டிப்பா இனி வர்ற விளாக்ஸ்லேயே வந்து டைம் கிடைக்கும்போது குக்கிங் ரெசிபியும் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். கண்டிப்பா வந்து உங்களுக்கு சமையல் வீடியோவும் எடுத்து போடுறேன். கண்டிப்பா நெக்ஸ்ட் வர வீடியோக்கள் எல்லாம் கண்டிப்பா வந்து நான் முயற்சி பண்ணி எடுத்து போடுறேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா டெரஸ் வந்து கிடையாது. ஸோ கீழே கொஞ்சம் ஸ்பேஸில் தான் வந்து கார்டனிங் பண்ணிகிட்ருப்போம். முடிஞ்சால் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வந்து நம்ம காளான் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து வளர்த்தி காட்டலாம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஸ்பேஸில் தான் வந்து கார்டன் வந்து வச்சிட்ருக்கோம். ஓகேங்களா? கண்டிப்பாக நெக்ஸ்ட் வந்து முயற்சி பண்ணலாம். கண்டிப்பாக வந்து நிறையா வந்து பிளான்டிங் வந்து பண்ணலாம். இப்போவும் வந்து நிறையா பிளான்டிங் எல்லாம் வந்து வச்சுருக்கேன். அதுவுமே வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு மஷ்ரூம் அதெல்லாமே வந்து வளர்க்க முடியாது. கண்டிப்பாக பண்ணுறேன். இப்போ நம்ம இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்ட் ஹவுஸில் அதுக்கெல்லாம் வந்து பர்மிஷன் கிடையாது. ஸோ ஸ்பேஸ் வந்து இருக்காது. நம்மளும் ஒர்க் போகிறனால கொஞ்சம் ஃப்ரீ டைமில் தான் இந்த விளாக்ஸுமே வந்து பண்ண முடியுது. கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி மஷ்ரூமே வந்து பண்ணலாம். ஓகே, இப்போதைக்கு நம்ம யூடியூப் வந்து ஒரு இதாக தான் பண்ணிகிட்ருக்கோம். நார்மலாக வந்து எடுத்து வீடியோ போடுறது, ஒரு அப்லோட் பண்ணுறது வந்து ஒரு ஃபேஷனாக தான் பண்ணிகிட்ருக்கோம். ஒர்க்கும் இருக்கிறனால வந்து அது மாதிரி பண்ண முடியல. இனி ஃப்யூச்சரில் நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக பண்ணி ஏதாவது ஒரு இடம் பார்த்து நம்ம வந்து பண்ணலாம். கண்டிப்பாக வந்து அதுவுமே உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
கண்டிப்பாக கிரியேட்டிவ் வித் கமல், உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து நம்ம பெருசாக வந்து இந்த கார்டனிங் இதை வந்து ஒரு தோட்டமாகவே மாற்றலாம். ஓகே, கண்டிப்பாக கேன்வாவும் நான் வந்து யூஸ் பண்ணி பார்க்குறேன். தமிழ் ஓகே, ஈஸியாக இருக்கும்னா ஓகே, கண்டிப்பாக வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வர லாங் வீடியோஸ்லேருந்தே நான் வந்து கேன்வா வந்து யூஸ் பண்ணி பார்க்குறேன். Thank you for your comment. Creative with Kamal, ரொம்ப thank you so much. நீங்கள் வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நிறையா நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நிறையா வந்து மோட்டிவேட்டடான விஷயங்கள், நிறையா வந்து வீடியோஸ் பார்க்குறது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சீக்கிரமாக வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிடுவோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்னும் நிறையா வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸுமே வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக ஷார்ட்ஸ்க்குமே வந்து நான் வந்து தம்ப்நெயில் வைக்கிறேன். கண்டிப்பாக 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 வந்து நான் தம்ப்நெயிலுமே வந்து யூஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுடைய விஷ், உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக வந்து நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர வீடியோஸ்லேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃபுல்ஃபில் பண்ண பார்க்குறேன். Thank you so much creative with Kamal.
கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ட்ரைபேடும் வாங்கிட்டு கேன்வாவும் நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நேற்று ஒரு பேட் கமெண்ட் வந்திருந்தது. அதுலேருந்து வந்து நம்ம லைவ் போடலாமா, இது எதுக்கு அந்த மாதிரிலாம் தோணுச்சு. பட் இந்த மாதிரியான இவ்வளோ பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வரும்போது கண்டிப்பாக பேசுகிறவங்க ஏதாவது பேசிகிட்டே இருக்கட்டும். கண்டிப்பாக வந்து நம்மளோட பயணத்தை நோக்கி தொடர்வோம் அப்படின்னு வந்து கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனலாக இருக்குது எனக்கு. Thank you so much creative with Kamal, உங்களுடைய இவ்வளோ பாசிட்டிவான கமெண்ட்ஸ்க்கு, ஐடியாஸ் எல்லாத்துக்குமே. கண்டிப்பாக ட்ரைபேடுமே வந்து வாங்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இதை நம்ம கண்டினியூவாக வந்து யூடியூப் பண்ணுவோமா அப்படிங்கிறது தெரியாதனால, ஓகே நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். கண்டிப்பாக இவ்வளோ ரீச் இருக்கும்போது கண்டிப்பாக அதுவுமே வாங்கி நான் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். அதுவுமே உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். நான் ஏதாவது வாங்கினாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஃபுட் ரெசிபி சொல்கிறீங்கன்னா மேலே இருந்து ஆங்கிள் கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். ஆங்கிள்ஸ் எல்லாமே வச்சு கண்டிப்பாக வந்து நான் எல்லாமே வந்து போடுறேன். இனி வர வீடியோவில் கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து மாற்றிட்டே வரோம். கண்டிப்பாக இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you so much, thank you, thank you so much. இவ்வளோ ஒரு பாசிட்டிவான கமெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக thank you so much creative with Kamal. உங்களுடைய வேல்யூபிளான டைமை வந்து இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thank you, thank you. நேற்று கூட நினச்சேன் நீங்கள் வந்து லைவ் வரல அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு லைவ் வந்ததுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைவுக்கு 6 மெம்பர்ஸ் வந்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. கண்டிப்பாக என்னுடைய ஒர்க்கை முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த மாதிரியான ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக வந்து வெளில போய் கண்டிப்பாக அதுவுமே வந்து உங்களுக்கு வீடியோவாக வந்து எடுத்து போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் சொன்னது கரெக்ட் தான். இங்கே வந்து ஃப்ரீயாக வந்து யூஸ் பண்ண முடியாது. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரீயாக தான் இருக்கோம். இன்னுமே வந்து கண்டிப்பாக அவுட்டோர்லாம் போயுமே கூட நான் வந்து எடுத்து போட ட்ரை பண்ணுறேன். இப்போ தான் வந்து லாங் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வர்றதில் வந்து நிறையா வீடியோஸ், அம்மாவோட ட்ரெடிஷ்னல் குக்கிங் வீடியோஸ் எல்லாமே வந்து நான் கண்டிப்பாக போடுறேன். கண்டிப்பாக நம்மளுதுலேயுமே பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். கார்டனுக்கு தனியாக, வ்ளாக் தனியாக, குக்கிங், அதுக்கப்புறமா வந்து எஜுகேஷன் அதெல்லாமே வந்து இன்னும் கண்டிப்பாக பிளேலிஸ்ட் வந்து இன்னுமே வந்து நிறைய க்ரியேட் பண்ணி நல்லா கண்டிப்பாக போட பார்க்குறேன். நம்மளுதுலேயுமே பிளேலிஸ்ட் வந்து இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி வேறு எதுவும் வந்து வ்ளாக்லேயும் வந்து ஃபோக்கஸ் பண்ணி போட ட்ரை பண்ணுறேன். Thank you so much. இப்போதைக்கு நம்மளுக்கு கார்டன் வீடியோ மட்டும்தான் எடுக்க டைம் இருக்கிறனால தான் நான் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணேன். கண்டிப்பாக இவ்வளோ சப்போர்ட் கிடைக்கும் போது கண்டிப்பாக வந்து நான் ஃப்யூச்சரில் வந்து எல்லா வீடியோஸுமே வந்து போட ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மொபைலில் தான் எடுத்துகிட்ருக்கேன். கண்டிப்பாக போக போக ஃப்யூச்சரில் நம்மளுடைய வீடியோஸ் குவாலிட்டி நிறையா வந்து நம்மளும் கற்றுக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து எடுக்க ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே வந்து நம்ம வாங்கி வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக.
நம்ம வந்து சிறுகதை கூட முன்னாடி சொல்லியிருந்தோம். நம்மளை ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருக்கட்டும், நம்ம வந்து நெக்ஸ்ட்டு நம்மளுடைய வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து சொன்னோம். நெகட்டிவாக பேசுகிறவங்க பேசட்டும்னு. கண்டிப்பாக இந்த ஒரு கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கமெண்ட்ஸ், அதுவும் அவங்களோட டைமை வேஸ்ட் பண்ணி இவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக கொடுக்குற அந்த ஒரு நண்பரே வந்து போதும் நம்மளுடைய சேனல் வந்து பார்த்துட்ருக்காங்க அப்படிங்கிறதுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப thank you. Bad comments பண்ணாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, பண்ணுறவங்க பண்ணிட்டு போட்டோம், நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் கண்டிப்பாக வந்து போயிட்டே இருப்பேன். தமிழ் கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களோட காலேஜ் ஒர்க் ப்ராக்டிக்கல் எல்லாமே பாருங்கள். கண்டிப்பாக thank you so much இந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்டுக்கு. Thank you, thank you. கண்டிப்பாக வந்து நீங்களும் ஒர்க் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நாளைக்கும் இதே மாதிரி வந்து ஒரு லைவ்ல வந்து மீட் பண்ணலாம். உங்களுடைய கமெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. கிரியேட்டிவ் வித் கமல் நம்ம சேனலில் இவ்வளோ கமெண்ட்ஸ் நீங்கள் மட்டும்தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன எல்லா இதுவுமே ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து உங்களோட இதை வந்து ஃப்யூச்சர் அப்கமிங் பிளாக்ஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து ஃபுல்ஃபில் பண்ண பார்க்குறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக. கிரியேட்டிவ் வித் கமல், நீங்களும் ஏதாவது யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட இவ்வளோ வேல்யூபிளான கமெண்ட்ஸ் கொடுத்ததுக்கு. இன்னைக்கு லைவ் வந்து இதோட முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். நாளைக்கு இப்போது நம்ம கார்டனில் வந்து அப்கிரேடாக பண்ண சில விஷயங்கள்லாம் வந்து ஒரு லாங் வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணுறேன். At the same time cooking அந்த மாதிரி பிளாகும் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுடைய சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு மீட் பண்ணலாம். Thank you so much. Bye friends.